நோ, என்னால பொறுக்க முடியல, அவளுடைய தொல்லை தாங்க முடியல. நீயா நானான்னு கேட்கிற அளவுக்கு வந்துட்டா. பல வருஷ காலமா சேர்த்து வச்சிருந்த சொத்து சுகத்தை எல்லாம் சில மாசத்துக்குள்ள சின்ன பின்னமாக்கிட்டான். போலீஸ் டிபார்ட்மெண்ட் கையாள மாறி நம்ம கூட்டத்துல சில பேரை சாகடிச்சுட்டான். அவளை ஒழிச்சு கட்டுற வரையிலும் என் மனசுக்கு நிம்மதி கிடையாது. Straight away I want to murder. ஏய் ரகு, நீ 50-50 பங்கு கேட்ட இல்ல, மரியாவை கொல்ல வேண்டிய பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
Okay,
Very good. என் கண்டிஷன் தெரியுமில்ல? அவளுடைய டெட் பாடியை நான் பார்க்கணும். இல்ல யார் பொறுப்பு ஏத்துக்கிறாங்களோ அவங்களுடைய பணத்தை நான் பார்ப்பேன். Okay?
okay.
ம்.
Raghu, best of luck.
நீங்க செத்துட்டு தான் இன்ஸ்பெக்டர் சொன்னது.
அந்த மாதிரி நடிக்க வேண்டியதா போச்சு.
ரகு,
ஏய் ஏய் மரியா, என்ன அது குழந்தை மாதிரி? நான் திரும்பி வந்துட்டேன் இல்ல, இனிமேலாவது அந்த கூட்டத்தை பழி வாங்கணுங்கிற எண்ணத்தை விட்டுட்டேன்.
நீங்க எனக்கு கிடைச்சிட்டீங்க. ஆனா எங்க அப்பாவை கொன்ன கொலைக்காரனுங்களே நான் பழி வாங்காம விட மாட்டேன்.
மரியா, அனாவசியமான பகையை வளர்த்துக்கிட்டேன்னா அதுக்கான விளைவுகளை நீ அனுபவிக்க வேண்டி வரும்.
நீங்க எதுக்காக அந்த கூட்டத்துக்கு சப்போர்ட் பண்றீங்க?
ஏன்னா நானும் அந்த கூட்டத்தை சேர்ந்தவன்.
ரகு, என்ன சொல்றீங்க?
உண்மையை சொல்றேன்
ரகு, என்ன சொன்ன? அந்த கூட்டத்துல நீ ஒருத்தனா? No, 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 I won't believe it.
Maria, இது வரைக்கும் நான் சொன்ன பொய்களை எல்லாம் நம்பிக்கிட்டு இருந்த நீ இப்ப நான் நிஜம் சொல்லும் போது ஏன் நம்ப மாட்டேங்கிறேன்? சத்தியமா சொல்றேன், நான் கொலகாரன், கொள்ளக்காரன். இத்தனை நாளா இதை உங்ககிட்ட சொல்லணும் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கான தைரியம் எனக்கு இல்லை. ஆனா சொல்ல வேண்டிய நிலைமையில இப்ப நான் இருக்கேன். ஏன்னா நான் செய்த கொலையும் கொள்ளையும் போதாதுன்னு இப்ப உன்னையே கொலை பண்ண சொல்லி என்ன அனுப்பிச்சிருக்காங்க.
Raghu,
Maria, உன்னை என்னால கொல்ல முடியாது. தயவு செய்து எங்கேயாவது ஓடி போயிடு பிளீஸ்.
மாட்டேன். என் ரகு கொலைக்காரன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை நினைச்சு கொஞ்சம் கொஞ்சமா சாகிறத விட ஒரே அடியா உன் கையால என்ன சுட்டு கொன்னுடு. Kill me, kill me, kill me, kill me.
Maria please, விளையாடாத. தயவு செய்து நான் சொல்றது Maria, Maria.
ஆமா ஃபாதர், அவரோட பேர் ரகு. அவரோட அன்புக்கு நான் அடிமையாயிட்டேன்.
நல்லவங்களுக்கெல்லாம் கர்த்தர் சோதனையை கொடுக்கிறாரேன்னு கலங்கக்கூடாதுமா. சோதனைகள்லாம் தண்டனை அல்ல.
நான் செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமா அப்பவே என் உயிரை விட்டிருப்பேன். கிறிஸ்தவ மதத்துல பிறந்து தவறான பாதையில போய்கிட்டு இருந்த என்ன அந்த ஹிந்து நண்பர் தான் நல்லவளா மாத்தினாரு. அதனால ஆண்டவனை சாட்சியா வச்சு அவரை என் கணவரா ஏத்துக்கிட்டேன். அனாதையா இருந்த எனக்கு அப்பான்னு ஒருத்தர் இருக்காருங்கிறத சமீபத்துலதான் கர்த்தர் காட்டினாரு. அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கிறதுக்குள்ள அவர் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டானுங்க பாவிங்க. அதுலயும் திருப்தி அடையாம நான் உயிருக்கு உயிரா நேசிச்ச என் ரகுவையும் கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் பழிப்பாவத்துக்கு அஞ்சாம பல கொடுமைகளை செஞ்சுட்டேன் ஃபாதர். என்ன மன்னிச்சிடுங்க.
மரியா வர மறைஞ்சுக்க. கான்ஸ்டபிள், அந்த பொண்ணை கொஞ்சம் வாட்ச் பண்ணு.
அந்த பொண்ணு நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப உதவி பண்ணவளாச்சு sir.
You are correct. Raghu சத்துட்டான்னு நான் முழுக்க நம்பல. அவன் உயிரோட இருந்தா நிச்சயமா மரியாவை பார்க்க வருவான். அதனாலதான் சொன்னேன்.
Come on my son,
இல்ல எனக்கு
come on.
no thank you. Some other time father. Thank you.
என்னடா 6 புல்லட் அப்படியே இருக்கு. அப்படின்னா நீ அவளை கொல்லல. அப்படின்னா நீ கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்தல. நீ பாசுக்கு துரோகம் செஞ்சிட்ட. அப்படின்னா
போது நிறுத்துறா. கோவில இடிக்க முடியுமா?
நான் மரியா பத்தி சொல்றேன்.
நானும் மரியா பத்தி தான் சொல்றேன். அந்த பொண்ணு என் மேல வச்சிருக்கிற காதல் அவளை ஒரு பெரிய நெருப்பாக்கிடுச்சு, கிட்ட நெருங்க முடியலடா. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு ஒரு தேவதை.
நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. நீ மரியாவை காதலிக்கிற.
நோ, அவ என்ன காதலிக்கிறா? கொலகாரன, கொல்லக்காரன ரொம்ப ஆழமா காதலிக்கிறாடா. You know, the only person in the whole damn world who loves me. அவளோட அன்புக்கு முன்னால நான் வெறும் ஒரு துரும்பா மாறிட்டேன். அடுக்கடுக்கா பாவங்களை செஞ்சுட்டு வந்தனா அவளுக்கு அடிமை ஆயிட்டேன்.
அப்போ ஆரம்பத்திலிருந்தே அவளை கொலை செய்யணுங்கிற எண்ணம் அடியோட உனக்கு இல்ல இல்ல?
இல்ல, நான் உயிரோட தான் இருக்கேன். என்ன நினைச்சு இவங்களெல்லாம் பழி வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்கு தான் அங்க போனேன். பட் முடியல. ஏன்னா அந்த நேரம் பார்த்து இன்ஸ்பெக்டர் ஸ்டீஃபன்ஸ் அங்க வந்துட்டான்ப்பா.
அந்த நேரத்துல ஸ்டீஃபன் அங்க வரலன்னா அவர்கிட்ட உண்மை சொல்லிருப்பியா? ஏன்டா மறுபடியும் மறுபடியும் பொய்ய சொல்ற?
நான் மறுபடியும் மறுபடியும் பொய்யே தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் நான் வாழ்க்கையில எவ்வளவு இழந்துட்டேன்னு. டேய், நான் இப்போ தனிமரமா நிக்கிறேன்டா. இன்னும் என்னோட பாவத்தோட நிழல் மட்டும் எனக்கும் மரியாவுக்கும் என் குழந்தைக்கும் நடுவுல இரும்பு திரையா நிக்குதுடா.
உன் குழந்தையா?
ஆமா.
நீ என்னடா சொல்ற?
மரியா என்னோட குழந்தைக்கு தாயா போற. நான் இப்போ ஒரு பெரிய தர்ம சங்கடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன சுத்தி ஒரே இருளும் பனிமூட்டமுமா தான் இருக்கு.
உண்மையான உருவம் அவளுக்கு தெரிஞ்சதுன்னா?
அந்த நிலைமை வந்தா அவன் முன்னாடி நிக்கிற தைரியம் எனக்கு இல்லடா. நான் செத்து போயிட்டேன்னு நினைச்சு என்ன பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த புண்ணியவதிக்கு முன்னாடி போய் நின்னு நான் கொலகாரனா கொள்ளக்காரனா இன்னும் உயிரோட தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட சாகிறதே மேலுடா.
கரெக்ட். உன்னுடைய முடிவை நான் பூரணமா சம்மதிக்கிறேன். ஏற்கனவே உனக்கு வார்ன் பண்ணிருக்கேன் இல்ல, பணத்துக்கு பதில் பணம் தான். தண்டனை ஏத்துக்க தயாராயிரு. இவனை நீதானே அழைச்சிட்டு வந்த, நீ ஏன் அனுப்பிச்சு வை. இதுல ஒரே ஒரு புல்லட் இருக்கு, நீ குறி தவறாதவன். நான் 3 என்றேன். Third is the last number. Shoot. Okay, 1 2 3.